கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். குடும்பத்தை பண்படுத்துவது எப்படி? குடும்பத்தை பத்திரமாய் பாதுகாக்கிறோமா? எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? முந்தைய தலைமுறையில் ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இன்றைய நாளில் படிப்புக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இப்போ ஒழுக்கம் என்பது பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. பெற்றோர்கள் கவனத்திற்கு கண்டிப்பு மிகவும் அவசியம். எல்லா காலங்களிலும் கர்த்தர் எப்படி மாறாதவராக இருந்தாரோ அதே போலதான் பிசாசும் மாறாதவனாகவே இருக்கிறான். நாம் யாருடைய சத்தத்திற்கு ஒபே பண்ணுகிறோம், அதுதான் கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம். குடும்பத்தை பண்படுத்தி தேவ ஆசீர்வாதத்தை பெற நாம் பிரயாசப்படுவோம். இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை என் பிரதர் MD Jegan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்.
இன்னைக்கு முதலாவதாக அந்த பண்படுத்துகிறது குடும்பத்தை பத்திரமா. இப்ப உங்க குடும்பத்தை எடுத்துக்கோங்க, இதான் ஃபர்ஸ்ட் குடும்பம். இந்த குடும்பத்துக்குள்ள, இந்த தோட்டத்துக்குள்ள என்னென்னலாம் இருந்துச்சோ எல்லாம் உங்க குடும்பத்துக்குள்ளேயும் இருக்கும். இப்ப ஆண்டவர் அதை மெயின்டைன் பண்ற பொறுப்பை கொடுத்திருக்கிறார். யார் கையில கொடுத்திருக்கிறாரு? ஆண் கையில கொடுத்திருக்கிறார், கணவன் கையில கொடுத்திருக்கிறார். ஆனா இது ரெண்டு பேரையும் சார்ந்தது. அதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் வந்து பண்படுத்து காவல் செய்யுன்னு சொல்லும் போது ஏவாள் இல்ல, அந்த இடத்துல மனுஷி உருவாக்கப்படல. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இதை பண்படுத்து காவல் செய், பிரமாணம் கொடுத்துட்டார். இதான் கட்டளை, இதான் அவன் செய்ய வேண்டியது. இன்னைக்கு உங்க கையில ஆண்டவர் ஒண்ணு கொடுத்து வச்சிருக்கிறாரு பத்திரமாக. அதை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை பண்படுத்தவும் காவல் செய்யவும் உங்க கையில ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறார். ஆனா இன்னைக்கு நாம எத்தனை பேர் இந்த குடும்பத்தை ரொம்ப பத்திரமா வச்சிருக்கிறோம், பத்திரமா வச்சிருக்கிறோமாங்கிறதா கேள்வி. நிறைய பேருக்கு இப்போ உங்க வீட்டுல ஒண்ணு இருக்குது இல்லையா? உங்க வீட்டுக்குள்ள பீரோக்குள்ள நகை இருக்குது, எப்படி வச்சிருக்கிறீங்க? எப்படி வச்சிருக்கீங்க? பத்திரமா வச்சிருக்கீங்க. நீங்க போடுற செருப்பு இருக்குது, வாசல்ல இருக்குது, எப்படி வச்சிருக்கீங்க? வச்சிருக்கிறீங்க. யாராவது நைட்டு செருப்பை செயின் போட்டு கட்டி கேட்டோட வச்சுட்டு போயிருக்கீங்களா? எடுத்து பீரோக்குள்ள வச்சு பூட்டுவீங்களா? ஆனால் நகையை டெய்லி யூஸ் பண்றீங்களோ இல்லையோ, செருப்பை டெய்லி யூஸ் பண்ணுவீங்க. நகை டெய்லி இருக்குதா இல்லையான்னு பாக்குறீங்களோ இல்லையோ, ஆனா செருப்பு டெய்லி பாப்பீங்க. மஸ்ட். இது அதிகப்படியான உபயோகம். அது என்னைக்கோ ஒரு நாள் கொண்டு போக போறது, என்னைக்கோ உபயோகமாகும். நம்ம கணக்கு என்னன்னா, நகை என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பா என்ன செய்யும்? ஏன்னா அது வேல்யூ, இது வேல்யூ இல்ல. ஆனா யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா அதை விட இதான் ரொம்ப யூஸ். ஆனா நாம எதை பத்திரமா வச்சிருக்கிறோம், எதை வச்சிருக்கிறோம்?
அதே மாதிரி தான் இன்னைக்கு குடும்பம். நிறைய பேருக்கு குடும்பம் இருக்கு, வச்சிருக்கிறாங்களா பத்திரமா வச்சிருக்கிறாங்களாங்கிறதா கேள்வி. கர்த்தர் என்கிட்ட கொடுத்திருக்கிறாரு. நிறைய பேர் இந்த குடும்பத்தை ஓட்டுனா போதும், போனா போதும், முடிஞ்சா போதும், அது உள்ள இருக்கிறத பத்தி அவங்களுக்கு எந்த விதமான, ஆனா குடும்பம் இருக்கணும். அது வந்து நிறைய பேர் சொசைட்டிக்காக என்ன சொல்லுவாங்க, மத்தவங்க என்ன நம்மளை பார்த்து பேசுவாங்க, இப்போ சபையில நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க, குடும்பம் இப்படி இருக்குதுன்னு சொன்னா, அதனால என்ன செய்வாங்க பாத்தீங்கன்னா, கணவனும் மனைவியும் வீட்டுக்குள்ள செம்ம அடிதடி நடக்கும். ஆனா சர்ச்சுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ஆக்கிலா பிரிஸ்கிலா மாதிரி வருவாங்க. அவங்கள மாதிரி அவ்வளவு அன்பா வர்றதுக்கு ஆளே இருக்காது. நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? குடும்பம் இருக்கு, மத்தவங்க தப்பா நினைச்சிடக்கூடாது, மத்தவங்க நம்மளை கேவலமா நினைச்சிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கான், மத்தவங்களை பத்தி கூட கவலைப்பட மாட்டான், கர்த்தரை நினைச்சு அவன் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருப்பான். கர்த்தர் என்ன குடும்பத்தை வச்சிருக்க சொல்லியிருக்கிறார், ஒழுங்கா வச்சுக்க சொல்லியிருக்கிறாரு. விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஆனா குடும்பத்தை நடத்திக்கிட்டே இருப்பான். இவங்களுக்கு உலகத்தை பத்தின பயம் கிடையாது, எந்த பயம் இல்லை, ஆனா தேவ பயம் இருக்கு. ஐயோ ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. நிறைய பேர் இன்னைக்கு தேவனுக்கு பயந்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு குரூப் இருக்கு. ஆனா சந்தோஷமா இருக்கிறாங்களான்னு தெரியாது, ஆனால் உண்மையா இருக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனா ஒண்ணு, தேவ பயம் இருக்கு, ஐயோ ஆண்டவருக்கு பிடிக்காது, அப்படி ஒரு குரூப் இருக்கு. இன்னொரு குரூப் இருக்கு, தேவ பயம் இருக்காது, ஆனா சர்க்கம்ஸ்டன்ஸ் சுத்தி இருக்கிற மக்கள் இவங்களுக்கு பயந்து சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, இப்படி ஒண்ணு இருக்கு. அதனால அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ ஆதாமுக்கு சொந்தக்காரனும் இல்ல, தேவ பயமும் இல்ல, ஆனா மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். சுத்தமா அதை பத்திரமா பார்த்துக்கோ அப்படிங்கிறார். இன்னைக்கு நாம் எத்தனை பேர் அதை பத்திரமாய் வைத்திருக்கிறோம், அதை பண்படுத்துகிறோம்? நிறைய பேர் போன ஜெனரேஷன், அதுக்கு முந்தின ஜெனரேஷன் இருந்த குடும்பத்தை பத்திரமாய் பாதுகாக்கிறத விட இந்த ஜெனரேஷன் ரொம்ப மோசமாக இருக்கு. ஆனா பார்க்கறதுக்கு இவங்க தான் ரொம்ப கேர் எடுக்கிற மாதிரி இருக்கு. போன ஜெனரேஷன்ல படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தார்கள். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட அனுப்பாத ஜெனரேஷன் இருந்துச்சு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 70 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் குடும்பத்தை ஒழுங்கா வச்சிருக்கணும், பிள்ளைகளை ஒழுக்கமா வளர்க்கணும்ன்ற பெற்றோர் இருந்தாங்க. இப்போ பெற்றோர் அத்தனை பேரும் பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுக்கணும்ன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா பிள்ளைகள் ஒழுக்கமா இருக்குதா? எல்லாருக்குள்ளயும் ஒரு ஆதங்கம் இருக்கு. என்ன ஆதங்கம் இருக்கு தெரியுமா? நான் எங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்ச மாதிரி என் பிள்ளைங்க எனக்கு கீழ்ப்படிகிறது இல்ல. இருக்கா இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா இருக்குல்ல. எங்க அப்பா, நம்மள சொல்றோம்ல, எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னா நல்லா அப்படியே நிப்பேன். இப்ப அவன் போயிட்டே இருக்கான், அப்பா தான் நின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. என்னடா போயிட்டே இருக்கிற, சொல்லுங்க சொல்லுங்க காதுல உழுதுங்கிறான். நீங்க அவனை கேட்க முடியாதுல்ல. ஆனா எடுத்து பாருங்க, அவன் 90% எடுத்திருப்பான் எல்லாத்துலயும். எடுத்து பாருங்க, அவன் வந்து டாக்டருக்கு படிக்கிறதுக்கு நீட் படிச்சுக்கிட்டு இருப்பான். இவனை ஸ்கூல்ல போய் சொல்லி பாருங்க, ஸ்கூல்ல சொல்லுவாங்க, ஐயோ எஜுகேஷன் சைடு அவன மாதிரி வராதுங்க, புக் எடுத்துக்கிட்டே இருக்காம்பா. வீட்டுல வந்து பாருங்க, டிசிப்ளின் இருக்காது. முந்தி நமக்கு ஒரு காலத்துல சொல்லி கொடுத்தாங்க, படிப்பு ரெண்டாவது, டிசிப்ளின் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு அப்படி இல்லை, டிசிப்ளின்ங்கிறத கேட்க கூடாது.
கேட்டா இன்னைக்கு ஜெனரேஷன் கேப். ஆனால் குடும்பத்தை பண்படுத்த வேண்டிய பொறுப்பு எந்த தானே? தாய் தகப்பன் தானே. அது என்ன நடக்குது, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, ஏதா இருக்கிறாங்க தெரிஞ்சுக்கணும்ல. இன்னைக்கு 80% பெற்றோர் ஃபெயிலியரை சக்சஸ் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபெயிலியரை சக்சஸ் மாதிரி. என்ன ஃபெயிலியரை சக்சஸ் மாதிரி சொல்லும் போதே சொல்றாங்க, என் பிள்ளைங்க என் பேச்செல்லாம் கேட்கறதே இல்லை, எங்கெங்க என் பேச்சை கேட்குது? ஃபெயிலியர். சின்ன குழந்தைக்கு சொல்றாங்க, அது இஷ்டப்படி தாங்க செய்யும், போன் கொடுத்தாதான் அது சாப்பிடும், இல்லாட்டி சாப்பிடாது. என்ன பண்ணுவீங்க? வேற வழி இல்ல, போன் கொடுத்துருவோம். ஃபெயிலியர். நம்ம அப்பா அம்மா அடிச்சு அழ அழ ஊட்டுவாங்க, வாயில வச்சு கதற கதற சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்ப நாம கதறி கதறி சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கோம். நிஜம் இன்னைக்கு அதான் நடக்குது, உண்மை. ஃபெயிலியர். அப்பா அம்மா ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு 10% நம்ம பிள்ளைங்க நம்ம வார்த்தைக்கு கீழ் படிஞ்சிட்டாங்கன்னா பெரிய சந்தோஷம். இப்பொழுது இது ஊழியக்காரன் பிள்ளையும் விதிவிலக்கு அல்ல, விசுவாசி பிள்ளை விதிவிலக்கு அல்ல. சில நேரங்கள்ல ஆச்சரியம் என்னன்னா, புறஜாதியார் பசங்க கீழ்ப்படுகிற அளவுக்கு கூட ஆவிக்குரிய பிள்ளைகள் கீழ்ப்படுகிறது இல்லை. அதுதான் ஆச்சரியம். இன்னைக்கு குடும்பத்துல பண்படுத்த முடியல, உண்மை அதுதான். பண்படுத்த முடியல, மெயின்டைன் பண்ண தப்புன்னு தெரியுது, எத்தனை பேரால சவுண்டா சொல்ல முடியுது? ஒரு பிள்ளைங்க தப்பு செய்யறாங்க, ஏன் மனைவி தப்பு செய்யறாங்க, கணவர் தப்பு செய்யறாரு, எத்தனை பேரால் அதை சவுண்டா சொல்ல முடியுது? இன்னைக்கு நம்ம தாய் தகப்பனால சொல்ல முடிஞ்சுதா? நம்மளால இன்னைக்கு சொல்ல முடியல. நான் எப்பவும் சொல்லுவேன், எந்த காலத்து ஆளா வேணா இருக்கட்டும், ரெண்டு விஷயம் மாறாதது. ஒன்னு, பிசாசு மாறாதவன், அவன் விழ பண்ணணுங்கிறத எல்லா காலகட்டத்திலும் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறான். இன்னொன்று, கர்த்தர் மாறாதவர், அவர் நம்மை மீட்க வேண்டும் என்பதை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த ரெண்டும் மாறாதது. எந்த காலம் வேணா எத்தனை ஜெனரேஷன் வேணா வரட்டும். ஒரு சில நான் என் பிள்ளைங்கிட்ட சொன்னேன், எல்லாம் வேணான்னு கர்த்தர் சொல்லல, ஒண்ணு வேணாம் தான் சொல்றாரு. நம்ம பிரச்சனை என்னன்னா, எல்லாம் ஓகேன்னு சொன்னாரே அது மேல கண்ணு போகாது. ஒண்ணு வேணான்னா பாருங்க, அது மேலதான் கண்ணு போகும். பண்படுத்த முடியல குடும்பத்தை. பல இடங்கள்ல எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் உடனடியாக ரிஜெக்ஷன். அப்ப பண்படுத்துகிற சபையும் இன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணப்படுது, பண்படுத்துகிற பெற்றோரும் ரிஜெக்ட் பண்ணப்படுகிறார்கள். எதுவும் சொல்ல முடியல இன்னைக்கு, அதான் நிலைமை. திருப்பி விசுவாசிகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு சரி பைபிள்ல சரின்னு சொல்றத சபையிலையும் சரி வீட்டிலையும் சரி தைரியமாய் சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து என்ன கேட்டாங்க, அவங்க குடும்பத்துல வந்து கணவன் வீட்டுல வந்து அந்த பிள்ளைய வந்து டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பிள்ளை சொல்லிருச்சு பண்ணவே மாட்டேன் அப்படின்றுச்சு. கடைசியா பெரிய பிரச்சனையாகி கடைசியா என்ன சொல்லிட்டாங்க, நாங்க ஒன்னும் கேட்கல, கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. இப்போ இந்த பிரச்சனை எங்கிட்ட வந்துச்சு, பாஸ்டர் இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நான் சொன்னேன், அவனை டிவோர்ஸ் வாங்கிக்க சொல்லுங்க, அப்ளை பண்ணிக்க சொல்லுங்க, என்ன வேணா பண்ணீங்க, நான் முடியாதுன்னு சொல்லிருங்க.
நீங்க என்ன செஞ்சிருங்க, முடியாது. நான் பண்ண மாட்டேன், நான் சைன் பண்ண மாட்டேன், நான் கோர்ட்டுக்கு வரவே மாட்டேன். அவன் அப்ளை பண்ணிக்கிட்டோம், அவன் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம். ஏன்? அவனுக்கு நான் நல்லவனா இருக்க முடியாது, எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியாது. ஆனா இந்த விஷயத்துல நான் கர்த்தருக்கு நல்லவனா நின்றுவேன். நான் அப்ளை பண்ணல ஆண்டவரே, எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு கிடையாது. பிச்சுக்கிட்டு போறவன் போட்டோம், 1 கொரிந்தியர் 7 போறவன் போட்டோம், அதை பத்தி எனக்கு கிடையாது. ஆனால் நான் கர்த்தருக்கு முன்பாகவாவது உண்மையாக நின்று கொண்ட வேண்டும். எல்லாருக்கும் முன்னாடி நல்லவனா நிக்க முடியுதோ இல்லையோ, அதைத்தான் சொல்றேன். பெற்றோருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிடுங்க. கேட்கறது கேட்காதது அவங்க இஷ்டம். நாம ஒரு லெவலுக்கு மேலதான். முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, தோளுக்கு மேல உயர்ந்துட்டா தோழன்பாங்க பசங்களை. இப்பெல்லாம் நடக்கும் போதே அது வேற மாதிரி இருக்கு. சில நேரங்கள்ல ஒப்படைச்சிடணும் ஆண்டவர்கிட்ட கொண்டு போயிட்டு. நம்ம அதுகிட்ட மல்லு கட்டினா ஆகாது, அதுகிட்ட போராடினா ஆகாது. இப்ப நான் வெறும் பெற்றோர் பிள்ளைகளுக்காக மட்டும் சொல்லல, பல நேரங்கள்ல குடும்பங்கள்ல இது ரொம்ப அதிகமாக இப்ப ஆகிக்கிட்டே போகுது. என்ன சொன்னாலும் கேட்காத ஒரு குரூப். சில நேரத்துல நமக்கு என்ன தெரியுமா தோணுது, நம்ம கரெக்டா தான் பேசுறோமா, நம்ம பேசுறத அப்படியே ஆப்போசிட்டா புரிஞ்சுக்குது. சில நேரத்துல கரெக்டா புரிஞ்சுக்குது, சில நேரத்துல நம்ம பேசும்போது ரொம்ப அறிவுபூர்வமா அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு புரியுதுங்குது, அப்பாடா பரவாயில்ல நல்லா புரிஞ்சு. இதே மாதிரி இன்னொன்னு பேசும்போது அப்போ நம்ம சொல்றதுக்கு ஆப்போசிட்டா, ஓ நீ என்ன நீங்க இப்படி சொல்ல வரீங்களா அப்படிங்குது. நமக்கு இது பைத்தியமா இருக்குதா, நல்லா இருக்குதா? சில நேரத்துல நல்லா புரிஞ்சுக்குது, சில நேரத்துல ஏன் இப்படி நமக்கு தோண மாட்டேங்குது, நம்மளால கண்டுபிடிக்க முடியல. பேசாம பிடிச்ச ஆண்டவர்ட்ட கொடுத்துடணும். ஏன் இந்த குடும்பத்தை இவன் சொல்றான்ல, சாலமோன் சொல்றான்ல, ஆண்டவரே இந்த ஜனங்களை நடத்தக்கூடிய ஞானத்தை எனக்கு தாரும். ஏன் இதுங்களை நடத்த முடியாது? மோசையாலேயே நடத்த முடியலையே, அவ்வளோ சாந்த குணமுள்ள மோசையாலேயே இதுங்களை என்ன பண்ண முடியல, நடத்த முடியல. கடைசியில அவனையே கானானுக்குள்ள போக விடாம தடுத்துருச்சு. நம்ம பரலோகத்துக்கு போக விடாதபடிக்கு நம்மளை தடுக்கக்கூடியதான காரியங்கள் வேற எங்கேயுமே நடக்காது, வீட்டுல தான் நடக்கும். அது குடும்பத்துல நடக்கும், பிள்ளைகளை வச்சு நடக்கும். மோசே சொல்லிட்டாரு இஸ்ரவேல் ஜனங்கிட்ட, என்னை கானானுக்கு போக விடாம நீங்க தான் தடுத்தீங்க, என்னை நீங்க போகவே விடல. அவன் போயிட்டான். தடுத்தவன் என்ன பண்ணிட்டான்? அவன் போயிட்டான். அவன் பிள்ளை எல்லாம் போயிடுச்சு, இவன் போல. எவ்வளவு கொடுமையா இருக்கும் பாருங்க. பல நேரங்கள்ல இதுதான் குடும்பத்துல நடக்குது. நாம் எவ்வளவோ நம்மை பொறுமையாக எப்படி ஆகுது, இதை தாண்டி பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல நம்மளை பண்படுத்தணும், அதுக்கப்புறம் குடும்பத்தை பண்படுத்தணும். நம்ம எப்படியாவது பண்படுத்தி வரலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாறுறோம் ஆவியானவர்கிட்ட. சுத்தி இருக்கிறது என்ன செய்யாது, மாற விடாது. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. குடும்பம் என்பது கர்த்தர் கொடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏதேன் தோட்டம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் உங்கள் தோட்டம். இதை பண்படுத்துறது உங்களுடைய மிக முக்கியமான ஒரு வேலை. நீங்க செய்யுங்க. கல்டிவேட்டட், குத்துங்க, எரு போடுங்க. கல்டிவேட்டட்னா என்னன்னா கொத்தி எரு போடுதல். 5ஆம் அதிகாரம் ஏசாயா புஸ்தகம் 2வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, மகா செழிப்பான மேட்டிலே என் நேசருக்கு ஒரு தோட்டம் உண்டு, திராட்சை தோட்டம் உண்டு. அதை சுற்றிலும் அவர் வேலி அடைத்து அது உள்ள கற்களை பொறுக்கி கிளை நறுக்கி அதுல ஒரு கோபுரத்தை கட்டி நல்ல கனி தரும் என்று காத்திருந்தார். அதுதான் உங்களுடைய என்னுடைய ஒரு தோட்டம்.
இதுல கிளை நறுக்க வேண்டியது, களை பிடுங்க வேண்டியது நம்முடைய வேலை. You must. நீங்க சொல்லுங்க, பிள்ளைங்கிட்ட சொல்லுங்க. சொல்றாங்க, கணவன் தப்பு பண்றாரா சொல்லுங்க, ஜெபத்தோட சொல்லுங்க. மனைவி தப்பு பண்றாங்களா ஜெபத்தோட சொல்லுங்க. சொல்ல வேண்டியதை சொல்லிடணும். ஏன்னா கர்த்தர் அந்த வேலையை கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இந்த தோட்டத்தை கொண்டு போய் பத்திரமா ஒப்படைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு.